சட்டம் வெளிவந்த போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர் கலைஞர் அவர்கள் தனியார் கல்லூரிகளுக்கு இருபத்தைந்து சதவீதம் இடங்களை ஏழை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது சட்டம். அதற்குரிய தொகையை மாநில மத்திய அரசுகள் வழங்க வேண்டும் என்பது சட்டத்தில் இருக்கக்கூடிய வேளையில் அந்த தொகையை அந்த தனியார் பள்ளிகளுக்கு செலுத்துவதில் கவனம் செலுத்தாமல் அந்த மாணவர்களை வேண்டுமென்றால் அரசு கல்வி பள்ளிகளுக்கு வாருங்கள் என்று அவர் சொல்லியிருப்பது என்பது முழுக்க முழுக்க சட்டவிரோதமானது, கல்வி உரிமை சட்டத்திற்கு எதிரானது. இது குறித்து தமிழக முதலமைச்சர் உரிய விளக்கத்தை உடனடியாக தெரிவிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள எட்டு லட்சம் மாணவர்களுடைய பெற்றோர்கள் மிகவும் பதட்டமான நிலையில் தங்களுடைய குழந்தையினுடைய எதிர்காலம் என்னாகும் என்ற அச்சத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு குறித்து அவர் அந்த துறையினுடைய அமைச்சருடைய ஒப்புதலோடு சொன்னாரா, தமிழக முதலமைச்சருடைய ஒப்புதல் சொன்னாரா, அந்த கருத்து அரசினுடைய கருத்தா என்பது குறித்து உரிய விளக்கத்தை தமிழக அரசு உடனடியாக தெரிவிக்க வேண்டும்.
சார், இந்த உங்க கட்சி விவகாரம் பத்தி பேசுவோம். இப்ப முதல்ல உங்களுடைய பாமகவுடைய பொதுக்குழு, உங்க அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடந்த பொதுக்குழு வந்து செல்லாதுன்னு அறிவிக்க கோரி ராமதாஸ் வந்து இப்ப நிறுவனர் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு புகார் கொடுத்திருக்காரு. இதை எப்படி பார்க்கறீங்க?
அதாவது இந்த செய்தி இன்று இன்றும் நேற்றும் ஊடகத்தில் கூட செய்தியாக வந்தது. இது குறித்து தேர்தல் ஆணையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று. அதற்கு முன்பாக ஒரு தெளிவை தங்களிடத்தில் தெரிவிக்க வேண்டும். கடந்த ஒன்பதாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அந்த பொதுக்குழு என்பது சட்டப்பூர்வமான பொதுக்குழுவாக நடத்தப்பட்டு கட்சியினுடைய அனைத்து விதிகளையும் பின்பற்றப்பட்டு நூறு சதவீதம் சட்டப்பூர்வமாக நடத்தப்பட்ட பொதுக்குழு. ஏறக்குறைய ஏழாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் அந்த பொதுக்குழுவிலே கலந்து கொண்டார்கள். அந்த பொதுக்குழுவில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், பொதுச் செயலாளராக வடிவேல் ராவணன் அவர்களும், பொருளாளராக வடி திலகபாமா அவர்களும் அடுத்து ஓராண்டுகளுக்கு அவருடைய பதவிக்காலத்தை நீட்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தகவல் என்பது தேர்தல் ஆணையத்திற்கு முறையாக தெரிவிக்கப்பட உள்ள இந்த வேளையில் தற்பொழுது ஒரு பொதுக்குழு நடத்துவதாக ஒரு செய்தியும் அந்த பொதுக்குழு கட்சியினுடைய பொதுக்குழு என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஒன்பதாம் தேதி நடத்தப்பட்ட பொதுக்குழு தான் சட்டப்பூர்வமான பொதுக்குழு. அதற்கு பிறகு அது பதினேழாம் தேதியாக இருந்தாலும் அல்லது வேறு தேதிகள் நடத்தப்பட்டாலும் அந்த பொதுக்குழுக்களுக்கு அது பொதுக்குழுவாகவே சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த சட்ட அங்கீகாரமும் அதற்கு கிடையாது. அப்படி நடத்தக்கூடிய பொதுக்குழு என்பது பொதுக்குழுவாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதிகளால் பின்பற்றப்பட்ட பொதுக்குழு அல்ல. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை. ஏனென்றால் பொதுக்குழுவை கூட்டுவதற்கும் தலைமை தாங்குவதற்கும் யாருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பது கட்சியினுடைய விதியில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது.
இல்ல, உங்களுக்கு எதிராக அவங்க வழக்கு போட்டாங்க.
அதே மாதிரி நீங்க ஏதாவது வழக்கு போடுவீங்களா?
அதற்கான தேவை என்பது எங்களுக்கு இல்லை. அவர்கள் சென்றார்கள், அவர்களுக்கு என்ன முடிவு நீதிமன்றத்தால் வந்தது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் நேற்று தேர்தல் ஆணையத்தில் ஒரு புகார் மனு கொடுக்கப்பட்டதாகவும் அது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் கொடுத்ததாகவும் செய்தி வெளிவந்திருக்கிறது. இது மிகவும் வருந்தத்தக்கது. நேற்றைய தினம் தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுக்கப்பட்டதாக செய்தி வெளிவந்ததோடு அந்த கொடுக்கப்பட்ட புகார் நகலும் இங்கே ஊடகங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தில் இந்த புகாரை கொடுத்த நபர் யார் என்றால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் உதவியாளராக இருந்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் அதிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு நபர். கடந்த காலங்களில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வீட்டில் வீட்டு வேலைகளை செய்தவர், காய்கறிகள் வாங்கி கொடுத்தவர். அப்படி அவருக்கு உதவியாளராக இருந்த ஒரு நபர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் நீக்கப்பட்டதின் பிறகு இந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு மருத்துவர் ஐயா அவரிடம் சென்று அவரிடம் உதவியாளர் என்ற பெயரில் இந்த கடிதம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நன்றாக தெரியும், கட்சியினுடைய தலைவர் அவருடைய தலைவருடைய கருத்தை தலைவர், செயலாளர் அல்லது அடுத்த நிலையில் இருப்பவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கோ அல்லது எந்த அதிகாரத்திற்கோ வழங்குவதற்கு உரிமை உள்ளவர்கள். ஆனால் ஒரு தலைவர், நிறுவனர், அவருடைய உதவியாளர் தலைவருடைய பணியை செய்ய முடியுமா? நிறுவனருடைய பணியை செய்ய முடியுமா? அவர் ஒரு வேலைக்காரர், அவரால் வைக்கப்பட்டிருக்க வேலை செய்யக்கூடிய ஒரு பணியாளர். அவர் தேர்தல் ஆணையத்திற்கு புகார் கொடுத்ததாக எழுதியிருக்கிறார்கள். இந்த புகார் மனுவை பார்த்தால் உங்களுக்கு நன்றாக தெரியும், அடிப்படை குறைந்தபட்ச அடிப்படை நாகரிகம் இல்லாமல் இந்த புகார் என்பது எழுதப்பட்டிருக்கிறது. மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதுபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெயரை யார் பயன்படுத்தி இதுபோன்ற புகார்கள் கொடுக்கப்பட்டாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கையை நாங்கள் எடுக்க தயங்க மாட்டோம். ஏனென்றால் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள், அவர் அவருடைய கருத்தை அவருடைய தகவலை தெரிவிப்பது என்பது அவருக்கு அந்த உரிமை இருக்கிறது. ஆனால் யார் இவர்? இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இந்த அதிகாரத்தை இவருக்கு கொடுத்தவர் யார்? இவர் கட்சியினுடைய செயல்பாடுகள் பற்றி சொல்லுகிறார். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை கட்சியால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? அந்த மேற்கொள்ளப்பட்டு அவர் மீது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட போகிறது. அந்த தகவலை தேர்தல் ஆணையத்திற்கு சொல்லுகிறோம், மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு சொல்லுகிறோம், ஐபிக்கு சொல்றோம், அப்புறம் சைபர் கிரைமுக்கு சொல்றோம். ஏன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெள்ளை மாளிகைக்கு சொல்லுங்க, ஐநா சபைக்கு சொல்லுங்க. இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படை, யார் இதை தயாரித்தார்கள்? இது என்ன இது? இன்றைக்கு கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவருடைய புகழை, அவருடைய நற்பெயரை, அவருடைய கௌரவத்தை சீர்குலைக்கக்கூடிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது நடவடிக்கை, ஒழுங்கு நடவடிக்கை குழு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது என்று இந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது, எப்பொழுது அதற்கான அறிவிப்பு வந்தது, இதையெல்லாம் ஒவ்வொன்றாக நான் இதில் உள்ள செய்திகளை பேசினால் அது ரொம்ப தவறாக அமைந்துவிடும். எனவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த நற்பெயருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த அதிகாரம் உள்ள அந்த அமைப்பிற்கு இது போன்ற ஒரு தனி நபர்கள், சுயநலம் உள்ளவர்கள், காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள் இது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அவர்கள் மீது நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம். இது மருத்துவர் ஐயா அவருடைய கவனத்தோடு, அவருடைய ஒப்புதலோடு, அவருடைய அதிகாரத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டதா என்ற கேள்வியை இந்த ஊடக நண்பர்கள் மூலமாக நாங்கள் கேட்க.